Malai Murasu இறை நேயர்களுக்கு வணக்கம். ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இங்கிலீஷில் லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வருடம் 2025 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி எப்பொழுதுமே பௌர்ணமியில் வரக்கூடியது சந்திர கிரகணமும் அமாவாசையில் வர்றது சூரிய கிரகணமும் எப்பொழுதுமே ஜென்ரலாக. ஸோ இந்த சந்திர கிரகணம் இந்த பௌர்ணமி அன்று நமக்கு வருது. இந்த ஆவணி மாதம் இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு நமக்கு அது எந்த டைமில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:58க்கு ஆரம்பிக்குது. 11:41க்கு அது மத்தியமம்னு சொல்கிறது. முடியறது விடிகாலையில், அதாவது 8ஆம் தேதி விடிகாலையில் 1:26க்கு முடியுது. பொதுவாக இந்த சந்திர கிரகணம் எப்போ ஆரம்பித்து அது மத்தியத்தில் இருக்கோ, ஸோ 11:41க்கு அது மத்தியத்தில் இருக்குது. தர்ப்பணம் பண்ணுற வழக்கம் உண்டு. நம்ம எப்படி அமாவாசைக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணுறோமோ, ஸோ கிரகண காலத்தில் பித்ருக்களுக்கு கண்டிப்பாக நம்ம பண்ணுறது உண்டு. அண்டு வழக்கமாகவே சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி சந்திர கிரகணமாக, ஸோ ஒரு கிரகணம் ஆரம்பிக்கிறச்சே குளிச்சுட்டு தர்ப்பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி கிரகணம் முடிஞ்ச உடனேயும் தர்ப்பணம் பண்ணுற வழக்கம் உண்டு. இப்போ நமக்கு இரவு இந்த 9:58க்கு இது ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் முன்னாடியே நம்ம சாப்பிட்றணும். நம்ம கிரகண காலத்தில் நம்ம வயிறில் எந்த விதமான உணவு இதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது பாக்டீரியா ஜாஸ்தி அது ஃபார்ம் ஆகும். ஸோ அது புழுக்களாகவும் பூச்சிகளாகவும் மாறுவதற்கு அறிவியல் பூர்வமாகவே அது உண்மை. அதனால் என்ன பண்ணுறோன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சாங்கன்னா, சாஸ்திர ரீதியாக ஒரு கிரகண காலத்தில் வயிறு காலியாக இருக்கணும், தண்ணி கூட குடிக்கக்கூடாது. நமக்கு அந்த வயிறு காலியாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அது விஷத்தன்மை ஆகாது அப்படிங்கிறதுனால. இப்போது கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் இது விதி விலக்கு, ஏன்னா அவங்களுக்கு எப்போ பசிக்கும்னு தெரியாது. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் விதி விலக்கு. மற்றவர்கள் எல்லாருமே இரவு நமக்கு சாயந்தரம் 6, 6:30க்குள்ளே நம்ம சாப்பிட்றது நல்லது. அந்த கிரகண காலத்தில் நம்ம வயிறு காலியாக இருக்கணும் ஒன்று. இரண்டாவது உப்பு, அதாவது சில நமக்கு ஊறுகாய் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஊறுகாய், பால், தயிர், இதெல்லாத்துலேயுமே அந்த தர்பை புல்லை போட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா அந்த கிரகண காலத்தில் நமக்கு வரக்கூடிய அந்த ரேஸ் இருக்கு இல்லையா, அது அந்த தாக்கம் பார்த்திங்கன்னா கிருமிகளை உருவாக்கக்கூடிய தன்மை அதிகரிக்கும். ஸோ ஜென்ரலாகவே நம்ம வீட்டு வாசப்படி நுழைவுலேயே அந்த தர்பை புல்லை நம்ம வச்சிடணும். இது எத்தனை மணிக்கு வைக்கணும்னா, இது 9:49க்கு, நான் 9:50க்கு இந்த மாதிரி ஆரம்பிக்குதுன்னா நம்ம ஒரு 9 மணிக்கு தர்பையை வச்சிடுறது நல்லது. ஸோ எங்கெல்லாம் தர்பை வைக்கணும்? வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் நுழைவில் அந்த நிலக்கால்னு சொல்கிறோம் இல்லையா, நிலக்காலில் இருக்கக்கூடிய அந்த தாழ்பால், கதவு தாப்பால் போடுற அந்த ஓட்டையில் ஒரு தர்பையை சொருகி வச்சிடணும். உள்ளே சுவாமி ரூமை மூடி வச்சிடணும். விளக்கு ஏற்றக்கூடாது, சுவாமி ரூம் மூடி வச்சிடணும். சுவாமி ரூம் என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு தர்பையை போட்டுடணும். நம்ம என்ட்ரன்ஸ்லேயே தர்பையை வச்சிடணும். அடுத்தது ஊறுகாய் ஜாடி இருக்கு இல்லையா, அது உள்ள சின்னதாக ஒரு பிட்டு போட்டு மூடிடணும். நம்ம குடிக்கிற தண்ணி அதுலேயும் நம்ம போட்டு வச்சிடணும். முடிஞ்ச வரையில் பிடிச்சி வைக்காதீங்க, பாட்டில் எல்லாம் பிடிச்சி வைக்கிறது, அப்புறம் அந்த தண்ணியை குடிக்கிறது பண்ணாதீங்க. இப்போ முக்கால்வாசி பேர் வீட்டில் ஆர்ஓ தான் இருக்குது. ஸோ அந்த ஆர்ஓ இருக்குது இல்லைங்களா, அது மேலே அந்த சின்னதாக ஒரு தர்பையை போட்டுடலாம். நீங்கள் வந்து அந்த ஃபில்டர் தண்ணி தான் குடிப்பீங்க அப்படின்னா அந்த கேனில் மேலே சின்னதாக ஒரு தர்பையை போட்டுருங்க. அதே மாதிரி பால், இப்போ நீங்கள் வந்து அன்றைக்கி சாயந்தரம் பால் நம்ம காஃபிக்காக காய்ச்சுறோம் அப்படின்னு சொன்னால் மீதி பால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. அந்த பாலை அரை லிட்டர் காய்ச்சுனீங்க, காலி பண்ணிவிடுங்க. அந்த பாலை மீதி வைக்கிறதோ இல்லை அன்றைய நாளில் தயிரெல்லாம் மிச்சம் இருக்கிறதோ வேண்டாம். அன்னைக்கு சமைச்ச உணவுகள் எதுவாக இருந்தாலும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எல்லாத்தையுமே அதை காலி பண்ணுறதோ இல்லை நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்துட்றதோ, வீட்டில் சமையல் ரூமில் சமைச்ச மீதி உணவை வைக்காமல் இருப்பது நல்லது. இப்போ மாவெல்லாம் அரைக்கிறோம், நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். ஸோ ஃப்ரிட்ஜில் மேலேயும் ஒரு தர்பையை வச்சிட்டிங்கன்னா இந்த தர்பை புல்லினுடைய மகிமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான நெகட்டிவையும் அது உள்ளே கொண்டு வர விடாது, எல்லாத்தையுமே அப்படியே வெளியில் விரட்டி விட்டுரும். ஸோ இந்த சந்திரன் வரக்கூடிய காலகட்டத்தில் கிரகணத்தன்று சந்திரன்றிருந்து வரக்கூடிய அந்த கிரகண ரேஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எதுவும் நம்மளுடைய இல்லங்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் அது பட்டாலும் அதற்கு விஷத்தன்மை வரும். அதை வந்து நமக்கு என்ன சொல்லுவோம், உடம்புல வந்து ரத்தத்தில் அது விஷத்தன்மையை கலக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த கிரகணத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார் இல்லையா. ஸோ சந்திரன் சதய நட்சத்திரத்தில் அன்றைக்கி இருக்கார். ஸோ சதய நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக பரிகாரம் செய்யணும். சந்திரனும் ராகுவும் கும்பராசியிலையும் சிம்ம ராசியில் சூரியன் கேதுவோடையும் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரகண காலத்தில் இதில் பரிகாரம் பண்ண வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ கண்டிப்பாக நமக்கு ராகு தசா ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சதயம், திருவாதிரை, சுவாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் மறுநாள், அதாவது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் போயிட்டு நவக்கிரகத்திற்கு நீங்கள் நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி பிள்ளையார் கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. தானம் கொடுக்கணும். என்ன தானம் கொடுக்கணும்னா, சந்திர கிரகணம்னா நெல் தான் தானம் கொடுக்கணும். இப்போல்லாம் யாரும் நெல் வந்து பண்ணுறதில்ல இல்லையா, பச்சரிசி கொடுக்கலாம். பச்சரிசியோட ஒரு மட்டை தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் இது எல்லாம் வச்சு கோவிலில் யார் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணாரோ அவர் கையில் நீங்கள் உங்களுக்கு சங்கல்பம் பண்ணிட்டு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதை தவிர சில நட்சத்திரங்கள் வந்து பரிகாரம் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை தவிர நமக்கு வந்து பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் வந்து அவிட்டம் மற்றும் பூரட்டாதி. இப்போ நீங்கள் சிம்மராசிக்காரர்களுமே வந்து மகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம், அதாவது போய் அர்ச்சனை பண்ணிட்டு தானம் வந்து கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் மூல நட்சத்திரக்காரர்களும் கேதுவினுடைய இதில் வரும், அவங்களுமே பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதற்காக நம்ம கொடுக்குறோன்னா உடல் ஆரோக்கியம்தான் மெயினு. ஸோ இந்த உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிரகணம் காலையில் இப்போ நமக்கு வந்து விடி காலையில் 2 மணி வாக்கில் தான் இந்த கிரகணம் வந்து பூரணமாக விடுறது. அப்போ நம்ம 8ஆம் தேதி காலையில் சீக்கிரமே எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு, எண்ணெய் வைக்கக்கூடாது, தலைக்கு குளிச்சுட்டு அந்த வச்சிருக்கிற தர்பை எல்லாத்தையும் எடுத்து குப்பையில் போட்டுட்டு அவசியம் கிச்சனை நீங்கள் அடுப்பெல்லாம் தொடச்சி கிச்சனை கழுவி விட்டுட்டு சுவாமி ரூமில் விளக்கேற்றிட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் பால் காய்ச்சி காஃபி குடிக்கிறது தான் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. அதனால் கிச்சனை கழுவி விடாமையோ சுவாமி ரூமை துடைக்காமையோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மற்ற வேலைகளை வந்து செய்கிறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணுறது அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. நமக்கு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியிலேருந்து மகாலய பட்சம் ஆரம்பிக்குது. 15 நாள். செப்டம்பர் 22ஆம் தேதி நமக்கு மகாலய, அதாவது நவராத்திரி ஆரம்பம். செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை வந்து வருது, நான் அந்த ஞாயிற்றுக்கிழமையும். ஸோ ஜென்ரலாக வந்து தர்ப்பணம் பண்ணுறவங்க திருப்பியுமே மாலைபட்ச ஆரம்பத்திற்கு திருப்பியும் அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு தர்ப்பணம் வந்து பண்ணுவாங்க. இந்த கிரகணம் வந்து ரொம்ப ஒரு வீரியமான ஒரு கிரகணம்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார் ஆவணி மாதம், அண்ட் கேதுவும் சேர்ந்து இருக்கார். அண்ட் இந்த மாதிரியான ஒரு கிரகண காலம்ங்கிறது ரொம்ப ஒரு சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து வரும். அதனால் அதிகமான வீரியத்தன்மை இருக்குது. அண்ட் அதிக நேரம் இந்த கிரகண காலம் வந்து இந்த வருஷம் வந்து இருக்குது. ஸோ இது உலகத்திற்குமே அவ்வளவு நல்லது கிடையாது. இந்த கிரகண காலம் அப்படிங்கிறது வந்து சில இடங்களில் வந்து இயற்கையின் சீற்றங்கள், இயற்கை சீற்றத்தினால் சில இழப்புகள், இது எல்லாமே நமக்கு வரக்கூடும். ஸோ ஆன்மீகத்தில் அதிகமான நம்பிக்கையும் இறை வழிபாடும் தான் நம்மளை வந்து காப்பாற்றும். இதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ ஒரு கிரகணம் தானே என்ன அப்படிங்கிறத விட்டுட்டு இது விஞ்ஞானபூர்வமான உண்மைகள். நம்ம அதை என்ன பண்ணுறோம், ஒரு சாஸ்திரமாக எடுத்துக்கொண்டு நம்மளுடைய பாரத பூமியில் அதை வந்து தெய்வீக ஆன்மீகத்தோடையும் கலந்து நம்ம வந்து பண்ணுறோம். இதை வெளிநாட்டவர்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணத்தான் செய்கிறாங்க. இப்போ இது இந்தியாவில் இந்த வருடம் நமக்கு இங்கே தெரியுது. இதை தவிர மற்ற நாடுகள்லேயும் இந்த கிரகண காலங்கள் இருக்குது. நமக்கு சூரிய உதயத்தை வைத்து நம்ம கணக்கு பண்ணி இந்த டைம் வந்து சொல்லியிருக்கிறோம். மற்ற நாடுகளுக்கும் இந்த நேரம் வந்து வித்தியாசப்படும். ஸோ நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அதுக்கான நேரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம இந்திய நாட்டில் இருக்கிறவங்க இந்த நைட் வந்து நமக்கு ஆரம்பிக்கக்கூடிய நேரம் என்று சொல்லும் பொழுது இரவு 9:54க்கு அது ஆரம்பிக்குது. மத்தியமம் வந்து 11:41, முடிவு வந்து 1:29. ஸோ இந்த காலகட்டங்களில் தான் நமக்கு கிரகண காலத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த கிரகண தோஷம் நமக்கு பாதிக்காமல் இருப்பதற்கும் சில ஸ்லோகங்கள் இருக்குது. உங்களுக்கு உங்கள் குரு மூலமாக என்ன மந்திர உபதேசங்கள் நீங்கள் எடுத்துன்னு இருக்கீங்களோ, இந்த நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மத்தியமத்தில் இருக்கு இல்லையா, 11:41ன்னு சொன்னேன். இந்த மத்திய காலத்தில், ஸோ இரவு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் இறைவனை தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓம் நம சிவாயா சொல்லலாம், ஓம் சரவணபவா சொல்லலாம், ஓம் சக்தி சொல்லலாம், ஓம் நமோ நாராயணா சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள். ஐயோ இதுதான் சொல்லணும், இதுதான் சொன்னால் நல்லது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இறை வழிபாடை எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். நமக்கு அந்த ஒரு மணி நேரம் இறைவனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நம்மிடத்தில் இருந்தால் எந்த விதமான தோஷமும் நமக்கு இருக்காது. இதை புராணத்தில் ஒரு சின்ன கதையாக சொல்லுவாங்க. இந்த ராகு கேது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, மோகினி அவதாரத்தில் பெருமாள் வந்து அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வரும்பொழுது ஒரு அரக்கன் வந்து தேவர்கள் போல ரூபம் போட்டு அவன் வந்து வேஷம் போட்டு உட்கார்ந்துருந்தான். ஸோ அந்த அமிர்தத்தில் வந்து சின்னதாக ஒரு துளியை வந்து அவன் சாப்பிட்டுறான். சூரியனும் சந்திரனும் பார்த்துடுறாங்க, இவன் வந்து தேவர்கள் இது கிடையாது, இவன் அரக்க வம்சம் அப்படின்ன உடனே மகாவிஷ்ணு பார்த்துடுறார். உடனே அவனுடைய மகாவிஷ்ணுவினுடைய சக்கரத்தில் அவனுடைய தலையை வந்து வெட்டிடுறாரு. ஸோ அவன் வந்து சாகா, ஏன்னா அமிர்தம் சாப்பிட்டுட்டான்லே அவனுக்கு சாகாவரம் வந்துருச்சு. இப்படி நான் தலையும் உடம்புமா நான் கிடக்கிறனே மகாவிஷ்ணு, எனக்கு நீ அருள் புரிய மாட்டாயா அப்படிங்கும்பொழுது ஒரு சர்ப்பமாக மாறி ராகு கேதுவாக இரண்டு தலை, அவர் சொல்கிறார் இந்த சாபத்துலேருந்து நீ வெளியில் வர முடியாது அப்படின்ட்டுன்னு. ஸோ தலை வந்து நாகரூபமும் உடம்பு வந்து மனித ரூபமும், அதே போல் மனித ரூபத்தில் தலையும் உடல் ரூபத்தில் வந்து சர்ப்பமும் ராகு கேதுவாக இருக்குது. ஸோ பெருமாள் வந்து சொல்கிறார், 7 கிரகங்கள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் 2 பேரும் போனால் 9 கிரகங்களாக நவகிரகங்கள் இருக்கும்னு சொல்லி ராகு கேத்துவை வந்து கிரக மண்டலத்தில் சேர்க்குறாரு. ஸோ அதை சேர்க்குற வரைக்கும் நாங்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது பெருமாள் வந்து நான் ராமாவதாரம் எடுப்பேன், எனக்கு ராவணனை வதம் பண்ணுவதற்கு என் கூடையே இருங்கன்னு பெருமாளுடைய கோதண்டம், ராமருடைய வில்லும் அம்புமாக ராகுவும் கேதுவும் கூடவே இருக்கிறாங்க. ஸோ ராமபிரானை நம்ம வணங்கினால் நமக்கு ராகு கேது தோஷம் இருக்காது கிரகண காலத்தில். அதனால தான் இந்த சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் இந்த ராகுவும் கேதுவும் எதிரிகள். அதனால் இந்த கிரகண காலத்தில் நம்ம இறைவனை வழிபாடு செய்தால் ராகு கேதுவினால் நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். புராணத்திலையும் ஒரு அழகான கதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நேயர்கள் அனைவருமே இந்த கிரகண காலத்தில் இறை வழிபாடை செய்து உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து குருமார்கள் மூலமாக எடுத்துக்கொண்ட ஜபங்களையும் நீங்கள் செய்தால் உங்கள் குடும்பத்தில் ராகு கேது தோஷமும் இருக்காது. பரம்பரையாக நமக்கு வரக்கூடிய சாபங்கள்லேருந்தும் நமக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைத்து நம்மளுடைய சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றியது. இதை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த இந்த விஷயத்தை மற்றவர்களிடத்தையும் பகிர்ந்தால் எல்லாருக்குமே நல்லது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.